பழம்பெரும் திரைப்பட நடிகை திருமதி M.N.Rajam அவர்கள் சமீபத்தில் தனது 90வது பிறந்த நாளை தன் குடும்பத்தாருடன் சேர்ந்து கொண்டாடி மகிழ்ந்தார். இவரது திரை வாழ்க்கை, கணவர், குடும்பம், நடித்த திரைப்படங்கள் போன்றவற்றை இந்த வீடியோவில் பார்க்கலாம். M.N.Rajam அம்மா அவர்கள் 7 வயது முதலே மேடை நாடகங்களில் நடித்து வந்தார். 1949ஆம் ஆண்டு நல்ல தம்பி திரைப்படத்தில் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமானார். இவர் இதுவரை 150க்கும் அதிகமான திரைப்படங்களில் நடித்துள்ளார். ஓரிரு தெலுங்கு திரைப்படங்களிலும் நடித்துள்ளார். 1954ஆம் ஆண்டு வெளியான இரத்த கண்ணீர் திரைப்படத்தில் இவர் ஏற்று நடித்த காந்தா கதாபாத்திரம் இன்றளவும் பேசப்படுகிறது. பெண்ணின் பெருமை, புதையல், பாவை விளக்கு, வந்தாளே மகராசி, நாடோடி மன்னன், அரங்கேற்றம், தங்கப்பதுமை, தாலிபாகியம், அலிபாபாவும் 40 திருடர்களும் உள்ளிட்ட ஏராளமான திரைப்படங்களில் நடித்து புகழ் பெற்றவர். M.R. Radha, MGR, Sivaji Ganesan, Gemini Ganesan, S.S. Rajendran, M.N. Nambiar, N.S. Krishnan உள்ளிட்ட முன்னணி நடிகர்களுடனும் கதாநாயகர்களுடனும் இவர் நடித்துள்ளார். பதிபக்தி, பாசமலர் உள்ளிட்ட பல படங்களில் கதாநாயகியாக இவர் நடித்திருந்தாலும் பெரும்பாலும் இவர் நடித்த எதிர்மறையான கதாபாத்திரங்கள் தான் பெரிதும் பேசப்பட்டது. 1970 முதல் துணை கதாபாத்திரங்களில் நடித்தார். 2007ஆம் ஆண்டு வரை திரைப்படங்களில் நடித்துள்ளார். 1995 முதல் 2014 வரை தொலைக்காட்சி தொடர்களிலும் நடித்துள்ளார். சிறந்த நடிகையான இவருக்கு கணீர் என்ற இவரது குரலும் தெளிவான உச்சரிப்பும் மேலும் பெருமை சேர்த்தது. இவர் நடித்த சில பாடல் காட்சிகள்.
ஆளே ஆளே பார்க்கிறார், ஆளே ஆளே பார்க்கிறார்.
கொக்கர கொக்கர கோசேவலே கொந்தளிக்கும் நெஞ்சிலே.
காவியமா நெஞ்சின் ஓவியமா,
பாவையின் முகத்தை பார்த்தார் ஒருவர்.
இவர் 1960ஆம் ஆண்டு மே 2ஆம் தேதி பிரபல பின்னணி பாடகர் திரு A.L. Raghavan அவர்களை திருமணம் செய்து கொண்டார். இந்த தம்பதிக்கு நளினா என்ற மகளும் பிரம்மா என்ற மகனும் பிறந்தனர். கணவர் A.L. Raghavan அவர்கள் எங்கிருந்தாலும் வாழ்க, சீட்டுக்கட்டு ராஜா, அங்கமுத்து தங்கமுத்து உள்ளிட்ட பல பாடல்களை பாடி பிரபலமானவர். அன்பேவா திரைப்படத்தில் நாடோடி நாடோடி என்ற பாடல் காட்சியில் திரு MGR அவர்களுடன் நடித்துள்ளார். அலைகள், அகல்யா போன்ற தொலைக்காட்சி தொடர்களிலும் நடித்துள்ளார். 2020ஆம் ஆண்டு கொரோனா தொற்று காரணமாக உடல்நலக் குறைவு ஏற்பட்டு காலமானார். அதேபோல M.N.Rajam அவர்களின் மகள் திருமதி நளினா கடந்த ஆண்டு ஜிம்மில் மாரடைப்பால் காலமானார். தற்போது 90 வயதை எட்டியுள்ள திருமதி M.N.Rajam அம்மா அவர்கள் நீண்ட ஆயுளுடனும் ஆரோக்கியத்துடனும் மன அமைதியுடனும் வாழ வேண்டும் என்று இறைவனை வேண்டுவோம்.